ஒரு கட்டத்தில் இவர் வந்து வெங்கடேஷுடைய தங்கச்சியை விவாகரத்து பண்ணுறாரு. அதான் நாகசைதன்யனுடைய அம்மா, அவங்க தான் விவாகரத்து பண்ணி அவங்க ஃபாரின் போயிட்டாங்க.
என்கேஜ்மெண்ட்
என்கேஜ்மெண்ட் அது 8ஆம் தேதியில் என்னென்ன ஒரு 8ஆம் தேதி, இதே 8ஆம் தேதியில் தான் அவர் வந்து இவருக்கு ப்ரொப்போஸ் பண்ண டேட் அது.
சமந்தாவை ப்ரப்போஸ்
சமந்தா கிட்ட இவங்க இது பண்ணிக்கல. அது சரி, இவன் வந்து ஒரு மாதிரியானவன் போகிறோம், சரி இவன்கிட்ட ஒரு விடுதலைங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க அவன். அதனால் இதை பற்றி பேசவும் இல்லை. அவர் ஆரம்பத்தில் வந்து இவர் ரெண்டு பேரும் அவங்க ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த கரெக்டாக அப்படிங்கிறது இன்னும் வரல. இன்னும் பத்துக்கலாமா என்ன ஏது அப்படின்னு இவனுக்குள்ளே ரெண்டு மைண்டில் ஓடிட்டுருக்கு. வேற ஒரு குதிரையில் ஓடிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு குதிரைன்னு சொல்லி ரெண்டு குதிரையில் நீங்கள், ஏன்னா இவங்களுக்கு குழந்தை ஒன்றும் பெற்றுக்கல, அதே சமயத்தில் இவங்களும் யூத்தாக நல்லா அழகாக சாமிங்காக இருக்கேன், ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குது, அது பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது, பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் விஜய் தேவரகொண்டா அதை வந்து அதை ஏன் அதை கேட்குறீங்க, நான் கல்யாணம் போதுன்னு பண்ணும்போது நிச்சயமாக நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிம்பாரு. கேட்கும் போதெல்லாம் சொல்லியிருக்காரு பல தடவை, 4-5 தடவை இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது கேட்கும்போது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. குஷியில் கூட அப்படி கேட்கும்போது அதுவும் சொல்லியிருக்காரு. அதனால் இவர் வந்து அதை ஹீரோக்கள் பெரும்பாலும் அதை சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. அங்கே அதாவது நம்ம த்ரிஷாவும் ராணா ஒரு எத்தனை நாள் அவங்க லவ் அந்த இதில் வந்து
சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி நாகசைத்தன்யோட திருமணம் அப்படின்ட்டு எந்த ஒரு முன்னறிப்பும் இல்லாமல் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா கிட்ட வந்து பல பேரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. இது எப்போ ஆரம்பிச்சுது, எதனால் இவங்களுக்கு விவாகரத்தாச்சு, இப்போ எப்படி ரெண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறது வரைக்கும் வந்தது சார்?
இது வந்து உங்களுக்கு வந்து அந்த இப்போது ஒரு கல்யாணம் பண்ண போகிறார் இல்லையா, ஷோஹிதாவா யார் அவங்க, சோபிதா, அவங்க வந்து அவங்கள வந்து ஒரு கல்யாணம் ஒரு 2 வருஷம் முன்னாடியே ரெண்டு பேரும் பப்பு கிப்புன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சோபிதா
இவங்க விவாகரத்துக்கு முன்னே வெளியே சுற்ற ஆரம்பித்து பப்புக்கு போகிறது இங்கே போகிறது அப்படின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
வெளியில் சுற்றுவது
ஏன்னா ஒரு ஏறக்குறைய அவங்க வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க, ஏறக்குறைய அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க, நாயுடு அவங்க தான், நாயுடு தான். அப்புறம் வந்து உங்களுக்கு ஹிந்திலெல்லாம் நிறைய அவங்க சில மாடலிங் பண்ணுறது, வெப் சீரியஸ் எல்லாம் பண்ண பயங்கர கிளாமராக பண்ணியிருப்பாங்க.
வெப்சீரிஸ் பார்த்துக்கோங்க.
அது பயங்கர கிளாமர். அதனால் வந்து அவங்க ஈஸியாக அவருக்கு இதாக இருந்தாங்க. இவங்க வந்து இவங்களுக்குள்ளே இது எல்லாம் தெரிஞ்சிருக்கு. எதுக்கும் அதை தாண்டி அவருக்கு இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி சில ரோடு சுற்றிட்டு ஜாலியாக தான் சுற்றிட்டு இருப்பார் அவர். என்னென்ன சில இடங்களில் வந்து இவங்களுக்கு நடிக்க வந்தது ஒரு பெரிய இதாக சொல்லிட்டாங்க. அவங்க காதலிக்கும் போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் நடிக்கிறேன் அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டு சொன்னதான் இவங்க வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய குடும்பம், ஏறக்குறைய ஒரு 400-500 கோடி ரூபாய்க்கான சொத்து உள்ள, 400 500 4000 5000 கோடிக்கான சொத்து உள்ள ஒரு குடும்பம் அது. அவங்களுக்கு சொந்தமாக ஸ்டூடியோ, தேட்டரு கீட்டரு எக்கச்சக்கமாக இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு தேட்டர்கள் இருக்குது, அது ஸ்கூல் எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. அதனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நடிக்க போகக்கூடாது கல்யாணம் ஆன பிறகு. அவருடைய அப்பா வந்து நாகார்ஜுனா வந்து வெங்கடேஷுடைய தங்கச்சியை பண்ணார். வெங்கடேஷ் இவருடைய தங்கச்சியை வெங்கடேஷ் கல்யாணம் பண்ணிட்டார். ஒரு கட்டத்தில் இவர் வந்து வெங்கடேஷுடைய தங்கச்சியை விவாகரத்து பண்ணுறாரு. அதான் நாகசைதன்யனுடைய அம்மா. அவங்க தான் விவாகரத்து பண்ணி அவங்க ஃபாரினுக்கு போயிட்டாங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க தனியாக தான் இருக்காங்க அவங்க அங்கே.
ம்.
இவர் வந்து அமலாவை கல்யாணம் பண்ணிட்டார். அமலாவை கல்யாணம் பண்ண பிறகு இந்த ஒரு நீங்கள் அடுத்து மேற்கொண்டு நடிக்கிறீங்களான்னு சொல்லி நடிக்கலை அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ப்ளூ கிராஸ் மாதிரி ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன அந்த நாய் நரி அதெல்லாம் அதை பசு இதுங்கெல்லாம் ஒரு பாதுகாப்புக்கான ஒரு அமைப்பாக தொடங்கி பறவைகள் உட்பட எல்லாத்துக்கும் அவனை பாதுகாப்பு அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பில் இவங்க ஒரு ஐக்கியம் தலைமை தான் மாதிரி போயிட்டாங்க. அப்போ மொட்டை கூட அடிச்சிட்டாங்க ஒரு கட்டத்தில். நடிக்க வேண்டாம், மொட்டை அடிக்காமல் இருந்தால் அவர் கொஞ்சம் அழகாக தெரியும், நடிக்க கூடுவாங்கங்கிறனால மொட்டை அடிச்சுட்டு கூட அவங்க அந்த இதில் போயிட்டாங்க. அதோடு அவங்க அந்த நடிப்பை விட்டுட்டாங்க. அவங்களுடைய பையன் தான் அகில்னு அவன் இருக்கான். அவன் ஒன்றும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கான். இவரை வந்து நாகசைதன்யா வந்து அவருடைய நாகார்ஜுனுடைய முதல் மனைவி பையன். உங்களுக்கு சொத்து பத்து எக்கச்சக்கமாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை சொல்லுங்கள், எப்படி செலவு பண்ணுறது, இதில் எப்படி ஜாலியாக இருக்கணும் பொழுது, அவ்வளோதான்.
எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல.
நமக்கு சம்பாதிக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது இல்லையா? அந்த ஒரு வகையில் தான். லாஸ்ட் டைம் கூட இவர் நடித்த ஏதோ தெலுங்குலேயும் தமிழில் ரிலீஸ் ஆனால் நம்ம வெங்கட் பிரபு பண்ண எதிர்பார்த்தல மாபெரும் சூப்பர் ஃப்ளாப் அது.
வெங்கட் பிரபு இயக்கிய படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல சார்.
ஏற்கனவே அவருக்கான ஒரு கிரேஸ் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னென்னா இவர் வந்து அந்த 8ஆம் தேதி தான் இது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ப்ரொப்போஸ் இதை பண்ணது என்கேஜ்மெண்ட்.
என்கேஜ்மெண்ட் நடந்தது.
அந்த 8ஆம் தேதியில் என்னென்ன ஒரு 8ஆம் தேதி, இதே 8ஆம் தேதியில் தான் அவர் வந்து இவருக்கு ப்ரொப்போஸ் பண்ண டேட் அது.
சமந்தாவை ப்ரப்போஸ்
சமந்தா கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி அவங்க லவ் ப்ரொப்போஸ் பண்ண டேட்டு. அந்த டேட்டில் தான் இவர் வந்து தன்னுடைய நிச்சயதார்த்தத்தை நடத்துகிறார். இவங்களை வந்து ஒரு வெறுப்பேற்றுறது.
வெறுப்பேற்றுறதுக்கா
அதே சமயத்தில் இவங்க இவனை வெறுப்பேற்றாமல் வேற ஒரு காரியம், இவங்க அந்த அன்னைக்கு ஒரு காரியம் செஞ்சாங்க. என்னென்னா அந்த அந்த மல்யுத்த வீராங்கனைக்காக ஒரு பரிந்துரைத்து ஒரு பிரச்சனைக்கு ஆதரவாக குரல் கொடுத்து இது பண்ணாங்க அன்னைக்கு.
பிரச்சனை நடந்தது.
அது வந்து சமூக ஊடகங்களில் இவங்க எங்கேயோ போயிட்டாங்க, இவர் எங்கேயோ கீழே இறங்கிட்டாங்க, அப்படி
ஆமாம், இவர் ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாரு. இவங்க சமூகத்தில் நடந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்தாங்க, இவங்க டாப்பில் போயிட்டாங்க.
டாப்பில் போயிட்டாங்க. அதில் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்தில் இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க இமேஜ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்படி தான் அலைஞ்சிருக்கு போல் இருக்குது அப்படி இப்படின்னு இப்படி பேசியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து அவங்களுடைய ஆட்களோ யாரோ ஏற்பாடு பண்ணி அவங்களே வந்து சில பேர் ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னா மீடியா கிடியா அவங்கக்கிட்ட இருக்குது எல்லாமே. இவங்க வந்து தெலுங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருமே மீடியா பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, எல்லாமே சுற்றி ஆட்களை வச்சுக்கிட்டு. இவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க, பல்லாவரத்துலேருந்து தானே போனாங்க கல்யாணம் பண்ணிட்டு. அதனால் இவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருந்தால் இவங்க இமேஜ் வேறு மாதிரி டேமேஜாக மாற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் பண்ணிக்கல. ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மிகப்பெரிய அளவில், அதாவது மரணத்தினுடைய கடைசி எல்லை வரைக்கும் போய் போராடி ஒரு வழியாக கொஞ்சம் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து இப்போ கொஞ்சம் ஓரளவு தேறி வர்றாங்க அவங்க. இப்போ அடுத்து கொஞ்சம் தன்னை உடல் தேத்திக்கணும், அப்புறம் யோகா கீகா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவு மறுபடியும் கொஞ்சம் வர்றாங்க. அதே சமயத்தில் இந்த இடத்துல வந்து இவங்க இந்த தோல்வியை வந்து பெருசாக இவங்க இது பண்ணிக்கல, பேசவும் இல்லை. அவர் ஆரம்பத்தில் வந்து இவர் ரெண்டு பேரும் பேசிக்காமலே பிரிஞ்சிருவோம் அப்படிங்கிறதான். ஆரம்பத்தில் லவ் பண்ணும்போது நான் நடிக்கிறேன், நீங்கள் ஒத்துக்கணும், ஓகேன்னு சொல்லிட்டார் இவர் அந்த நேரத்தில். அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே ஒரு சலப்பல் அதெல்லாம் வரும்போது உங்களுக்கு சரி நடிக்கிறத நிற்கணும். அதே சமயத்தில் இவங்க நடித்த சில படங்களை கிளாமராகவும் நடிச்சிருப்பாங்க, அது கொஞ்சம் இதாகும். அந்த பாட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்கும். அதெல்லாமே இவங்களுக்கு ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தும் போது இவங்க வந்து அந்த தன்னை அறியாமல் வேறு ஆட்கள் மூலமாக இவங்களுக்கு ஒரு டார்ச்சர் நடக்குது. இந்த டார்ச்சர் ஏற்படும் போது நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க.
இது மட்டும்தான் காரணமா சார்? இல்லைன்னா அந்த குழந்தை பெற்றுக்கிறதுல வந்து அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? இல்லை என்னதான் நடந்தது குழந்தை
இல்லை, குழந்தை பெற்றுக்கிறதுல அவங்க ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த கரெக்டாக அப்படிங்கிற இது இன்னும் வரல. இன்னும் ஒரு புதுசாக கண்டா ஓடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இவருக்குள்ளே அந்த ஒரு மைண்டும் ஓடிட்டுருக்கு. சரி, இவங்க வந்து பிள்ளைய பெற்றுக்கிட்டால் இவங்களுக்கு ஈஸி தான். அதுவும் இல்லாமல் சில படங்களுடைய பாதிக்கும், ஆனாலும் மறுபடியும் நடிக்க வந்துடலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் தான். பல பேர் அன்றைக்கி இருந்திருக்காங்க அந்த மாதிரி. இன்றைக்கி ஃபீல்ட்லேயும் கூட குழந்தை பெற்ற பிறகு மறுபடியும் நடிக்க வரலாம். ஆனால் ஹீரோயின்ங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும்.
ஏன்னா அவங்க கூட இருந்த நண்பர் சொல்லியிருந்தாங்க, அவங்க குழந்தை பெற்றுக்க தயாராக இருந்தாங்க. சகுந்தலா திரைப்படம் வந்து நடக்கும் போதோ சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் இன்னும் 3 மாசத்துல வந்து இந்த குழந்தை பெற்றுக்க தயாராக போகிறேன், சினிமாலேருந்து விலக போகிறேன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு விவாகரத்து அறிவிப்பு வருது, இதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இருக்காங்க. அதான்.
அதான் அந்த குழந்தை பெற்றுக்க ஒன்று இவங்க ஓகேவாக இருந்திருக்கணும், அல்லது அவர் வந்து அந்த இப்போதைக்கு வேண்டாமே, இன்னும் கொஞ்சம் நாள் வருஷம் போட்டுமே, சில பேர் ஒரு 5 வருஷம் போன பிறகு பார்ப்பலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இதுவே 4 வருஷம் ஆச்சுல கல்யாணம் பண்ணி, அவங்க 4 வருஷத்தில் விவாகரத்து வருது இவங்களுக்கு.
ம்
அதனால் இவங்களுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு. ஆனால் இவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசையா இல்லை அவருக்கு ஆசை இல்லையாங்கிறது தெரியணும். அதுதான்
ஏன்னா இவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க, நான் குழந்தை பக்கம் தயாராகிட்டேன் அப்படின்ற மாதிரி.
சொல்லி நம்ம பெற்றுக்க ரெடியாக இருக்கேன்னு சொல்லும்போது இவங்க ஃபேமிலி லைஃப்பில், அதாவது குழந்தை பெற்றுட்டா ஃபேமிலி லைஃப்பில் என்ட்ரி ஆகிடலாம், அது ஒன்றும் கிடையாது. இவர் இன்னொரு சேனலில் ஓடிட்டு இருக்கார்ல, நான் சொன்னால் பாருங்கள் 2 வருஷம் முன்னாடியே இது தொடங்கிட்டு இருக்கு அப்படின்னா அவர் இன்னொரு சேனல் பக்கம் ஓடிட்டு இருக்காரு. இப்போ குழந்தை பிறந்துடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிடுவீங்க, அதுக்குள்ளேருந்து அந்த இதுக்குள்ளே விலகி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகும். கஷ்டமாகுங்கிறத சும்மா அதை சரி குழந்தையெல்லாம் பெற்றுச்சிட்டீங்க அப்படின்னு சொன்ன பிறகு உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரும், நீ ஏன் அதுக்குள்ளேயும் அவசரப்படுற அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வரும் இல்லையா? அதனால் இருக்கலாம்.
இப்போ நாகார்ஜுனா குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு சமந்தாவை சொன்னவொடனே ஏற்றுக்கிட்டாங்களா இல்லை எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
ஃபஸ்ட்டு இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை, இவன் விரும்புகிறான் சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரு மூத்த தாரத்து பையன்னு சொல்லும்போது நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா அங்கே வெவ்வேறு பிரச்சனைகள் வரும். எங்கள் அம்மா இருந்தால் பார்த்துருப்பாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் வரும்.
ஆ ஆமாம்.
அதனால் இவங்களும் அதை வந்து அமலா கூட இவரை வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டான். மருமகளாக ஒரு நல்ல மரியாதையோட வச்சுட்டாங்க. அவரும் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளே அந்த அவனுக்குள்ளே ஒரு இது இருக்கும் இல்லையா, அவங்க அம்மா ஏற்கனவே அங்கே இருக்காங்க, இதில் இருக்காங்க, ஃபாரினில் இருக்காங்க. ஒன்று அம்மா கூட சேர்ந்து இருக்கேன்னு சொல்லியிருக்கலாம், அம்மா கூட வர வச்சு என் கூட வச்சுருக்கேன்னு சொன்னாலும் சொல்லலாம். அவனுக்கு அந்த இதெல்லாம் வரல. ஆமாம், அதாவது இதே பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி இவங்க ப்ரொப்போஸ் பண்ண அந்த நாள் இவன் நீ இதை பண்ணுறான், அவங்க இதை பண்ணுறாங்க. அது மாதிரி சமூக அக்கறையோடு இவங்களுக்கு அந்த சமூக அக்கறை அந்த பொண்ணுக்கு இருக்கிற அளவுக்கு அவருக்கு இருந்ததா அப்படின்னா பார்த்தா இல்லை.
அவர் ஒரு ஜாலியான ஆள், ஒரு சோசியலாக ஜாலியாக இருக்கிறவர்.
ஜாலியான ஆள். அடுத்த கட்டம் கல்யாணம், சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான்.
சமந்தா வந்து திரும்பவும் இரண்டாவது திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்க சினிமாவிலே தொடருவாங்களா?
இல்லை, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இவங்க கல்யாணம் இப்போ டைவர்ஸ் ஆயாச்சு. இப்போ உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் தேறணும். உடல்நிலை தேறி மறுபடியும் கொஞ்சம் நடிக்க வந்து ஒரு 4-5 படம் நடித்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் 2-3 வருஷத்தில் அநேகமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த ஒரு லைஃப் இருக்கு இல்லையா, அதோடு சினிமாவே வாழ்க்கைன்னு போயிடாது. சினிமாவுக்கே தன்னை அர்ப்பணம் பண்ணுற மாதிரி அவங்க சொல்லவும் இல்லை. ஒரு குடும்பத் தலைவியாக ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும், ஒரு அதாவது குடும்பத்தனியாக குடும்பஸ்திரியாக குடும்பஸ்திரீக்கான ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணணுங்க ஆசை அவங்களுக்கும் உண்டு.
சமந்தா சொல்லியிருந்தாங்க, நான் நடிகை வர்றதுக்கு காரணமே எங்கள் அப்பா வந்து கடன் வாங்கியிருந்தாரு, அந்த கடனை நான் ஏற்றுக்கொண்டதுனால வந்தேன் அப்படின்றாங்க. உண்மைதானா?
ஆமாம், உண்மைதான். ஏன்னா அப்பாவுடைய கடன் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது வந்து கொஞ்சம் அடைக்கும் போது நடிக்க வாய்ப்புகள், மாடலிங் பண்ணும்போது நடிக்க வாய்ப்பு பண்ணும்போது சரி ஓகே நடிக்க போயிட்டு வந்தால் கொஞ்சம் அந்த ஈஸியாக கடன்களை அடைச்சிட்டு மேற்கொண்டு நம்ம சம்பாதிக்கலாம், மேற்கொண்டு நம்முடைய வீடு வாசல் இது பண்ணிட்டோம்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்லா இருக்கும்னு நினச்சாங்க. அதுதான் ஒரு அப்பாவுடைய கடனை அடைச்சிட்டாங்க. ஒரு வழியாக தனக்கான சொத்து பத்துலாம் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ கூட இவங்க விவாகரத்து ஆன பிறகு இவங்களுக்கான ஜீவனம்சமாக சில நகைகள், சில நிலப்புலன் கொடுத்துருக்காங்க. நிலங்கள் சில இதுவும் கொடுத்துருக்காங்க.
ஆனால் அவங்க அதை வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டு தான் வந்து சொல்ல செய்திகள்லாம் வந்து சார்.
ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அவருடைய வக்கீல் மூலமாக இது பண்ணும்போது வக்கீல் சொல்லியிருக்காரு, சில நிலங்களும் சில இடங்களும் அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவருடைய வக்கீல் சொல்லியிருக்கார்.
ஆ ஆமாம். ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு 200 கோடி ரூபாய் வந்து பேசப்பட்டதாகவும் உங்களுக்கு ஜீவனாம்சமாக, ஆனால் அதை அவங்க மறுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பொதுவாக செய்திகள்ல வந்து இதில் சார்.
பொதுவாக செய்தி வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து இவங்க அந்த உடல்நிலை சரியில்லாமல் ஆப்ரேஷன் சமயத்தில் எக்கச்சக்கமான செலவுகள் அவங்களுக்கு.
Okay okay.
ஒரு கடைசி கட்டத்தில் வந்து ஒரு பணம் கட்ட முடியாத சூழல்லாம் ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு. அப்போது வந்து சில நண்பர்கள்லாம் உதவி பண்ணி மறுபடியும் அந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு சக்ஸஸ் பண்ணிட்டு வந்தாங்க அவங்க. அதனால் இது இப்போதைக்கு அவங்களுக்கு தேவைப்படுது எல்லாமே. அது மறுபடியும் ரீஎன்ட்ரி வாழ்க்கை, மறுபடியும் ஒரு வாழ்க்கை தொடங்கி ஆகணும். இதோடு முடியாதுல்ல வாழ்க்கை.
ஏன்னா அவங்க விஜய் தேவரகொண்டா கூட நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. விஜய் தேவரகொண்டா இவருங்க திருமணம் செய்ய போறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அது?
அது விஜய் தேவரகொண்டா பண்ணுவாரான்னு தெரியல. அது வந்து அவர் ஓகேனாலும் ஃபீமேலில் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் பண்ணிக்கலாம், ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை ஒன்றும் பெற்றுக்கல, அதே சமயத்தில் இவங்களும் யூத்தாக நல்லா அழகாக சாமிங்காக இருக்கேன், ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குது, அது பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. ஆனால் மனம் ஒத்து போய் லவ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் விஜய் தேவரகொண்டா அதை வந்து இது வரைக்கும் அந்த தன்னுடைய லவ்வை பற்றி எங்கேயுமே சொல்லிக்கல.
ஏன்னா அவர் ராஷ்மிகாவை கல்யாணம் பண்ணிக்க போறாருங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக ஓடிட்டு இருந்தது.
அப்படி அவர் பயங்கரமாக ஒவ்வொரு கேட்கும்போது சில ப்ரெஸ் மீட்டில், சார் ஜி அது சும்மா ஏதாச்சும் கிளப்பி விடுவாங்க, அதை விட்டுருங்க, அதை ஏன் அதை கேட்குறீங்க, நான் கல்யாணம் போதுன்னு பண்ணும்போது நிச்சயமாக நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிம்பாரு. அது கேட்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கார். பல தடவை 4-5 தடவை இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது கேட்கும்போது இதெல்லாம் சொல்லியிருக்கார். குஷியில் கூட அப்படி கேட்கும்போது அதுவும் சொல்லியிருக்காரு. அதனால் இவர் வந்து அதை ஹீரோக்கள் பெரும்பாலும் அதை சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. இவங்க விரும்பி ரெண்டு பேரும் விரும்பி ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா நல்ல இதுதான், சாய்ஸ் தான் அது.
ஏன்னா இப்போ அவங்க ஹிந்தியில் போயிட்டாங்க, ஷாருக் கான் கூடலாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஹிந்தி வெப்சீரிஸ் எல்லாம் வருது.
ஆமாம்,
அதான் கேட்குறேன், அவங்க திரும்ப சினிமாவில்.
இப்போ நடிக்கும்போது இன்னும் தமிழில் ஒரு ரவுண்டு வரலாம் அவங்களுக்கு, அடுத்தது தெலுங்குலையும் ஏதாச்சும் ஒரு ரவுண்டு வரலாம் அவங்க.
ஏன்னா எதுக்காக விஜய் தேவரகொண்டா பற்றி கேட்டேன்னா, இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இருக்கும், நாங்கள் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் ஜி அப்படின்னுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
திடீர்னு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மாலை எங்கே அழுத்தமாக வந்து நிற்பாங்க.
மாலை கழுத்துமா இருப்பாங்க, இருக்கலாம்.
அதுதான் கேட்டேன்.
அதாவது இவங்க சொல்கிறது எல்லாமே சில நேரங்களில் இப்போ எல்லாமே முடிஞ்ச பிறகு கூட இல்லை ஜி சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசணும், ஃப்ரெண்ட்லியாக தான். அது இவங்க என்ன சொன்னாங்க, அதாவது நம்ம த்ரிஷாவும் ராணா ஒரு எத்தனை நாள் அவங்க லவ் அந்த இதில் வந்து போட்டு போட்டு தாக்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு இந்த தெலுங்கு பத்திரிகைகள் மீடியா எல்லாமே ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி போகிறாங்க, லவ் பண்ண அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களும் ஓரளவு லவ் பண்ணாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க. ஆனால் அவர் ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருந்து பிரிஞ்சிருவோமே அப்படின்ட்டாரு. அதில் ஆமாம், அதில் உடஞ்சிட்டாங்க, அந்த விஷயத்தில் உடஞ்சிட்டாங்க.
உடஞ்சிட்டாங்களா அவங்க? அது பயங்கரமாக
அதனால் வந்து இப்போ யார் கேட்டாலும் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோங்க, ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோங்க, ஏங்க நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருந்தோம், எத்தனை வாட்டி உங்களை சொல்கிறது அப்படின்னு. ஏன்னா அந்த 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 ஃபீலிங் கொஞ்சம் இதாச்சு அவங்களுக்கு.
வருத்தம்,
ஒரு ஒரு லைஃப்பில் போய் செட்டில் ஆகலான்னு நினைக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்துடுது.
அவங்க குடும்பத்தில் ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அது பெரிய குடும்பம் அது.
ஆனால் அது ஒரு பெரிய குடும்பம் அப்படின்னு அவங்க தரப்புல ஒத்துக்கல அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அந்த வெங்கடேஷ் இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம். அதுவும் வந்து பல பல ஆயிரம் கோடி ரூபா உள்ள சொத்துக்குள்ள உள்ள குடும்பம் அது.
ம்,
இது இந்த மாதிரி தானே நாகார்ஜுனா குடும்பம் அதே மாதிரி தான். அங்கே சென்னை அந்த மும்பை இதில் சாரி ஆந்திராவில் இருக்கிற 4 குடும்பங்களும் மிகப்பெரிய குடும்பங்கள். அதில் போய் பெண் எடுக்கிறது பெண் வாங்குறது ரொம்ப இது ரேர்.
சாதாரண விஷயம் கிடையாது.
என்டிஆர் குடும்பம், நாகார்ஜுனா குடும்பம், அந்த ஒரு சிரஞ்சீவி குடும்பம், அந்த பக்கம் இவங்க வெங்கடேஷ், இந்த 4 குடும்பம் தான் அந்த ஃபீல்டையே ஆட்டி வைக்கிற குடும்பங்கள்.
அப்போது சமந்தாவோட என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கல்யாணம் ஆனதை கூட அவங்க வந்து ஜஸ்ட் லைக் தட்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற கேரக்டர் தான்.
ஆமாம், ஏன்னா
ஏன்னா அவரை எங்கேயுமே விமர்சனம் பண்ணி இவங்க பேசவே இல்லை, அவரும் விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை.
பேசலை, ஏன்னா அவங்களுக்கு, ஏன்னா இங்கே ஃபீல்டில் இருக்கும், தெலுங்கு ஃபீல்டு அவங்க கையில் இருக்குது. நீங்கள் அன்றைக்கி இருந்தாலும் அந்த பக்கம் நீங்கள் நடிக்க போகணும், இது பண்ண போகணும், ஏதாச்சும் நடந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இப்போ அவர் 2 பேருக்குள்ளே பேச்சு வந்து நான் உன்னை பற்றி பேசுறது, நீ என்னை பற்றி பேசாத, நமக்குள்ளே அப்படியே போயிடுவோம் அப்படின்னு. ஓகே, அப்படி அதுதான்.
ஏன்னா இவங்க உடம்பு சரியில்லாதப்போ கூட நாகார்ஜுன அவர் ட்வீட் போட்டார், நாங்கள் இன்னும் கூட தான் இருக்கோம், நீ கவலைப்படாத, உடல்நிலை சரியாகி வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட போட்டிருந்தார் இல்லையா? அதுதான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி, அதாவது ஒரு ஒரு ஃபாதர் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி அவங்களுக்கு வந்து ஃபாதர் இல்லாதானே அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக சரிம்மா சரிம்மா உடலை பார்த்துக்கோ, உடம்பை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது ஒரு ஆற்றுப்படுத்துகிற மாதிரி, ஒரு ஆறுதல் படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இவங்களும் வந்து அந்த ஃபீல்டு வந்து தெலுங்கு ஃபீல்டில் நீங்கள் இந்த ஃபீல்டில் இங்கே வரீங்கன்னா, சென்னைக்கு நீங்கள் வரீங்கன்னா சென்னையில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதரவு இருக்கணும். யாராவது ஒரு துணை தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஒரு பெண்ணாக இருக்குது, பிரபலமான பெண்ணாக இருக்குது. இதில் நீங்கள் அதை தாண்டி நீங்கள் வந்து பல வகையில் உங்களுக்கு டார்ச்சர் வரும். பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள், பல துறையில் இருக்கிறவங்க, ரவுடிகள், அவங்க இவங்க வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பு துணை தேவைப்படும். இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க இவங்க இவங்க கூட இவருக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேலியை வெறும் தனியாக வேலி இல்லாத மரம் இருந்தால் யார் வேணாலும் போயிடுவாங்க இல்லையா? அந்த ஒரு இதுதான் அது. அது ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது எல்லாருக்கும்.
சரி, விரைவில் சமந்தா அதுலேருந்து வெளியே வந்து குணமடைஞ்சு திரும்ப திருமணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமாக இருக்கட்டும்.
அதனால தான் அதில் மீண்டு வந்து அவங்க மறுபடியும் அவங்க சந்தோஷம்தான். மறுபடியும் ஒரு இவருக்கு திருமணம் பண்ணிட்டாரு, இப்போ இவங்களும் அடுத்து ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டால் சந்தோஷமான விஷயம் தான். அவங்க வாழ்க்கையும் வாழ்ந்தாகணும், அடுத்த கட்ட வாழ்க்கை. அதனால் நாங்களும் அதை மகிழ்ச்சியாக அவங்க தன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் தொடங்கணும். ஆமாம், நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.